இன்றைய இஸ்லாமிய உலகம் எதிர்கொள்ளும் மூன்று மிகப்பெரிய சவால்கள். இவை உங்கள் வாழ்வையும் சமூகத்தையும் மெல்ல மெல்ல அரிக்கின்றன. அவற்றை பற்றி சிந்திப்போம். 1. மார்க்கத்தை விட்டு விலகுதல், ஆத்தீசம். இறை மறுப்பு, சந்தேகங்கள், குரான் மற்றும் சுன்னாவின் வழிகாட்டுதல்களை புறக்கணிப்பது. மன அமைதியை இழந்து குழப்பத்தில் ஆழும் ஒரு சமுதாயம் உருவாகிறது. இது வெறும் நம்பிக்கையின்மை அல்ல, வாழ்க்கையின் அர்த்தத்தையே இழக்கும் ஒரு பெரும் சோதனை. 2. குடும்ப உறவுகளின் சிதைவு, Breakdown of family ties. இலங்கையின் சிடிபி பஸ் போல நினைத்தவர் ஏறலாம், நினைத்த இடத்தில் இறங்கலாம் என்ற மனப்பான்மையால் குடும்ப உறவுகள் இன்று மதிப்பற்று போய்விட்டன. தாலி அறுபடுகிறது, உறவுகள் உடைகின்றன. கணவன், மனைவி, குழந்தைகள் இவர்களுக்கு இடையிலான பிணைப்பு பலவீனமாகி சமூக அமைதியே கேள்விக்குறியாகுகிறது. 3. அடிமைத்தனம், அடிக்ஷன். போதைப் பொருட்கள், சமூக வலைத்தளங்கள், டிஜிட்டல் சாதனங்கள் இன்று இவை மனிதர்களை அவற்றின் அடிமையாக்கிவிட்டன. உடல் நலன், மனநலன், பொருளாதாரம், குடும்பம் என அனைத்தையும் சிதைத்து ஒரு மனிதனை செயலற்றவனாகவும் சுயமரியாதையற்றவனாகவும் மாற்றிவிடுகிறது. ஷைத்தானின் தந்திரமான இந்த வலையிலிருந்து மீள வேண்டும்.